வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2024 குரூப் 4ல 21வது கொஸ்டின் கொஞ்சம் எடுத்து பாருங்க. திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சரும் நாவை காக்காதவர்னு ஆப்ஷன் டில இருக்கு. இது நம்ம ஸ்கூல் புக்ல எங்க இருக்குன்னு தேடி பார்த்தா 11ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல 87வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா புக் பேக்ல ரெண்டாவது கொஸ்டினா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்களேன், இது டாபிக் வந்து திருக்குறள் டாபிக்ல தான் துன்பப்படுபவர் டேஷ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் இப்போ அது பாருங்க, இருக்கிற ஆப்ஷனை கூட எதுவுமே சேஞ்ச் பண்ணல, காப்பி பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், 6th இருந்து 12th வரைக்கும் எங்கெல்லாம் வந்து திருக்குறள் இருக்கோ அதுல புக் பேக்ல இருக்கிறத எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கிட்டத்தட்ட ஒரு 17 பக்கத்துக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் 2ல இருந்து 3 கொஸ்டின் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷத்துல TNPSC Group 4 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகளை கீழே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதுல ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? இப்போ நம்மளுடைய சிலபஸ், புது சிலபஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் 5ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப் ரிலேட்டடா கொஸ்டின் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? கரெக்ட். இதுல இது பாருங்களேன், ஒரு திருக்குறளுக்கு ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு இந்த டயக்ராம் பேஸ் பண்ணி எந்த திருக்குறள் கரெக்டா இருக்கும்னு கேட்குறாங்க. மேபி இந்த மாதிரி கேள்விகள் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாலடியார் ஒரு பாடல் கொடுத்துட்றாங்க. அந்த பாடலை நீங்க பறிச்சு புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு திருக்குறள் செலக்ட் பண்ணு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, 11th புக்ல 2 கொஸ்டின் ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு இதுக்கு ரிலேட்டடா திருக்குறள் என்ன அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு புக்காக எடுத்து தான் கொடுத்துருக்கோம். இது 11th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டயக்ராம் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, 11th புக்கில் தான் புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின் தான் 2024 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நிறைய படம் கொடுத்து கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு பேராகிராஃப் இருக்கு. ஸோ இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக ஒரு கதை மாதிரி இருக்கு. இந்த கதையை நீங்கள் படித்து புரிஞ்சு இதுக்கு ரிலேட்டடாக 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 3 ஆப்ஷன்லேயும் திருக்குறள் இருக்கு. ஸோ எந்த திருக்குறள் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட இது யூனிட் 5க்கும் போகும். அதாவது யூனிட் 7ல வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருக்கு. யூனிட் 5ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயக்ராம் கொடுத்தோ அல்லது ஒரு பேராகிராஃப் கொடுத்தோ அதுலேருந்து கொஷின் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் இது பர்ஃபெக்டாக சூட்டபிள் ஆகுங்க. இது பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை, திருக்குறளை தேடி தேடிலாம் படிக்க வேணாம். சரிங்களா? இங்கே பாருங்களேன், ஒரே நிமிஷத்தை மட்டும் சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, பின்வரும் நிகழ்வுகள் பொருத்தமான திருக்குறளை தேர்வு செய்க. ஸோ ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க. அதுக்கு ரிலேட்டடாக 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம எக்ஸாமில் இன்னொரு திருக்குறளும் சேர்த்துருவாங்க, 4 ஆப்ஷன் வரும். சரிங்களா? அதில் எது கரெக்டு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஒன் பை ஒன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன், அதனால ஃபுல்லாகவே பார்த்துருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிருங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதாவது ஜிகேக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு 1 to 1 நாள் வந்து ஒரு லெசன் எடுத்து கடந்த 10 வருஷத்தில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 2024 வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் அனலைஸ் பண்ணி இந்த நோட்ஸ் படித்தா உங்களுக்கு ஒரு கொஷின் வரும், 2 கொஷின் வரும் அப்படின்னு செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட் நோட்ஸாக திருக்குறள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த திருக்குறள் பொறுத்த வரைக்கும் சிலபஸில் பார்த்தா பாதி முக்காவாசி சிலபஸ் இதாக இருக்கும். 20 அதிகாரங்கள் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது கொடுத்துருப்பாங்க. இது எப்படி தான் படிக்கிறது, எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு நமக்கு ஒரே ஒரு அத்தாட்சி கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை பார்க்கறது. ஓகேங்களா? ஏன்னா இதே திருக்குறள் 25 அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ்ல இருந்துச்சு. சொல்றது புரியுதுங்களா? இப்போ 20 அதிகாரம், அப்போ 25 அதிகாரம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 52 தலைப்புகள் கொடுத்துருந்தாங்க. 52 தலைப்புகள் இருந்த ஒரு சிலபஸ்ல திருக்குறள் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத முதல்ல பார்க்கலாமா? நல்லா புரியுதுங்களா? இங்க பாருங்க, 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலைமை என பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க, பாரதிதாசன். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நூல்வேலி புக் பேக்ல இருக்கும், கரெக்டா? அதுக்கு அடுத்தது திருக்குறள்ல முதல் முதல்ல அச்சிட்ட ஆண்டு என்னன்னு 2022 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, 1812. இதுவும் புக் பேக்ல தான் இருக்கும், கரெக்டா? நெக்ஸ்ட் பொருளியல் என்னென்ன இருக்கும் அப்படின்னு 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். இதுவும் புக் பேக்ல நூல்வேலிலேயோ அல்லது நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புலயோ இருக்கும், கரெக்டா? புது புக்குனா நூல்வேலி இருக்கும், பழைய புக்குன்னா நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கும், கரெக்டா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது அப்படின்னு 2018 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, ருஷ்யா.
அதுக்கு அடுத்தது அதே 2018 குரூப் 4 எக்ஸாம்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. அங்கவியல் திருக்குறள்ல எந்த பகுதியில இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க, பொருட்பால். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதல் முதல்ல படிக்கக்கூடிய நூல் என்னன்னு 2018 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இதுவும் திருக்குறள் தான். ஸோ 2018லேயும் 3 கொஸ்டினும் புக் பேக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவன் தன் குறள் அப்படின்னு ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு இந்த பாடல் வரி யாரு எழுதியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க, பாரணர். நெக்ஸ்ட் திருக்குறளில் இதுவும் வந்து புக் பேக்ல தான் இருக்கும். அவருடைய சிறப்பு எல்லாமே புக் பேக் தான். கரெக்டா? அதுக்கப்புறம் திருக்குறளில் 7 என்னும் பெயர் என்னும் என் பெயர் எத்தனை குறட்பாவில் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க, 8. இது புது புக்லேயும் இருக்குது, பழைய புக்லேயும் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு என்னன்னு 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, 1886. அப்புறம் உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் என்னன்னு 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, திருக்குறள். அதுக்கப்புறம் இதே 2014 குரூப் 4 எடுத்துக்கிட்டா திருக்குறளில் எந்த எண்ணுக்கு பெரிதும் தொடர்புள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க, 7. இது ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதாவது 2ல இருந்து 3 இல்லது 4 கேள்விகள் வரைக்கும் எப்படி கேட்குறாங்கன்னா புக் பேக்ல இருந்து தான் கேட்குறாங்க. அந்த கொஸ்டின் எல்லாமே வித் ஆன்சரோடு கொடுத்துருக்கேன். நீங்க தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, திருக்குறளை முதல்ல படிக்கிறத விட திருக்குறள்ல இருக்கிற புக் பேக் படிக்கிறது பெஸ்ட்டுன்னு. கரெக்டா? கரெக்ட். இன்னொன்று என்னன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல ஜிகேவிலையும் திருக்குறள் இருக்கு. ஸோ அதனால ஜிகேவிலையும் இங்கேயும் ரொம்ப டஃப்பாக கேட்க மாட்டாங்க. இங்கே கொஞ்சம் புக் பேக்கில் கேட்டுட்டு அங்கே கொஞ்சம் டஃப்பாகவும் கேட்கலாம். ஓகேவா? தெளிவாக புரியுதா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல அந்த 20 அதிகாரங்கள் படிக்கிறத விட 6th 12th வரைக்கும் எங்கெல்லாம் திருக்குறள் இருக்குது அங்கெல்லாம் புக் பேக்கை முதல்ல படிச்சுட்டா நம்மளால நல்ல மதிப்பெண் இதில் வாங்க முடியும்னு தெளிவாக தெரியுது. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் நான் நோட்ஸோட ஃபஸ்ட்டு பேஜுக்கு வரேன். கொஞ்சம் வேகமாக தள்ளிட்டு போயிடுறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பேஜ் வந்தால் ஸோ 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு. புது புக்கு எடுத்துக்கிட்டா நூல் வெளின்னு சொல்லியிருப்பாங்க, பழைய புக்கு எடுத்துக்கிட்டா நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கும். கரெக்டா? இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு சிம்பிளான ஷார்ட் நோட்ஸ். பெயரா, வேறு பெயர் என்ன, அவருடைய காலம் என்ன, சிறப்பு என்ன, அதுக்கப்புறம் திருக்குறளா, இப்போ திருவள்ளுவர் பற்றி பார்த்தோம் திருக்குறளா, ஸோ திருக்குறள் என்னென்ன இருக்குது அப்படின்றத அழகா பாயிண்ட் பை பாயிண்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் படிச்சு பாருங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க.
சரிங்களா? ஸோ இது எல்லாமே புது புக்கு பழைய புக்கில் இருக்கிறத சேர்த்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் எத்தனை பேஜ்? ஒரு 4 பேஜ் தான். அஞ்சாவது பேஜ்லேருந்து புக் பேக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ வித் ஆன்சரோட கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஜஸ்ட்டு அந்த சரியான விடையை தேர்வு செய்தல் மட்டும் படிச்சுட்டு போவோம். மற்றதெல்லாம் நம்ம அவ்வளோ பார்த்துக்க மாட்டோம் புக் பேக்கில். ஆனால் இந்த முறை என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல இதை பாருங்க, 6th புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க, ஒரு செய்தி. அந்த செய்தியை நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரிலேட்டடாக 3 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அதில் எது சரி அப்படின்றத போடணும். உங்களுக்கு புரியுதோ இல்லையோ இதை மக்கப்பாது பண்ணிங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேராகிராஃப் கொடுத்து அதில் திருக்குறள் கேட்டதா இல்லை. இப்போதான் முத முறை அப்படின்றதால புத்தகத்துக்குள்ளே போக மாட்டாங்க, புக் பேக்கில் இருக்கிறத டைரக்டாக கேட்டுருவாங்க. 6th புக்லேயே கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேராகிராஃப் இருக்குது. ஸோ 6th 12th வரைக்கும் ஒவ்வொரு புக்லேயுமே நமக்கு 2ஓ 3ஓ பேராகிராஃப் கிடைக்குது. அதே மாதிரி படம் கொடுத்துட்டு அதையும் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 10 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குன்னும் போது இந்த புத்தகத்தில் இருக்கிறத டைரக்டாக தான் கேட்பாங்க. மேபி அடுத்தடுத்த எக்ஸாம்ல வேணா இதை விட்டு உள்ள இருந்து கேட்கலான்னு போவாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க அப்படின்னு தான் சொல்றேன். சரிங்களா? தெளிவாக உங்களுக்கு புரியும் நம்புறேன். இங்க பாருங்களேன், இப்போ அந்த சொற்களை ஒருங்கிணைத்து உள்ள வெவ்வேறு சொற்கள் இருக்கும், நம்ம சிலபஸ்ல கூட கொடுத்துருப்பாங்க. ஒரு 2-3 சொல்ல வச்சுக்கிட்டு ஒரு புதிய சொல்ல உருவாக்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கரெக்டா? அதே மாதிரி இங்க பாருங்களேன், இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, சில சொற்கள்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த சொற்களை வச்சுக்கிட்டு திருக்குறளை உருவாக்குப்பான்றாங்க. ஆடாடா, கண்டிப்பா இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? ஏன்னா இது நம்ம சிலபஸ்ல புது சிலபஸ்ல இருக்கு. கரெக்டா? அது மாதிரி இருக்கும்போது இது டைரக்டா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சூப்பர் இல்ல? இதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லைப்பா, ஆல்ரெடி புக்கில் இருக்கு. பட் நம்ம வேற மாதிரி பழைய சிலபஸ்ல படித்தோம், புது சிலபஸுக்கு மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அது ரொம்ப ஈஸி தான், நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அழகாக நீங்கள் படித்தாவே போதும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரி சார், இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் சொன்னேன்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றுமே இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே டைம் ரோடு 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. ஆனால் முக்கியமாக அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டே வந்தால் தான் எளிமையாக அரசு வேலையோடு போகலாம். சரிங்களா? ஏதாவது இதில் ஃபீட்பேக் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி இருக்குது. ஏன்னா அங்கே பாருங்களேன், உண்மையே புது புக்கு பழைய புக்கெலாம் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து பெரும் சிறப்புங்க. ஸோ என்னென்ன பாயிண்ட்டு சேமாக இருக்கோ அப்படின்றதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது என்னுடைய பிரதர் சிஸ்டர்லான்றதுக்காக வெறும் 4 பக்கம், அது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் 15 பக்கம் எடுத்துட்டோம். ஜெராக்ஸ் எடுத்துட்டு 15 பக்கம் ஜெராக்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அதை 4 பக்கமாக மாற்றி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ புக் பேக் வந்து ஆன்சர் கூட இருக்காது, இதெல்லாம் ஆன்சரோட பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதை படிச்சிங்கன்னா கன்ஃபார்மாக 2 கொஸ்டின்ங்க. சரிங்களா? அதனால் ஒரு லைக் பட்டு பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், போயிட்டு வாங்க.